அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு கணக்கில் எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி அஞ்சு ஒன்று, example two point five seven five one. So இந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸ் கொடுத்துட்டு சீரீஸ் கொடுத்துட்டு என்ற தொடர்வரிசையின் முதல் எண் உறுப்புகளின் கூடுதல் காண்கன்னு கேட்டிருக்காங்க. Summation up to infinite up to n terms. ஓகேவா? எஸ்என் நல்லா கவனிமா, என் உறுப்புகளின் கூடுதல், எஸ் இன்ஃபினிட்டி இல்லை, என் உறுப்புகளின் கூடுதல். ஓகே, இந்த மாதிரி கணக்குகள் ஃபைவ் மார்க்கில் அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ இது எப்படி போடணும் பாருங்கள். ஃபஸ்ட்டு அதை எடுத்து அப்படியே எழுதிக்கிறேன். Fifty five plus five hundred and fifty five plus and so on. இப்போது இதில் எல்லாத்துலேயுமே ஃபைவை காமனாக வெளியே எடுத்தோம்னா என்ன கிடைக்குது பாருங்கள். One plus one one plus one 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 plus and so on. அடுத்து இங்கே எல்லாத்தையுமே நைனால் மல்டிப்ளை பண்ணி நைனால் டிவைட் பண்ண போகிறோம். டிவைட் பண்ணுற நைனை வந்து வெளியே மட்டும் டிவைட் பண்ணிக்கிட்டு மல்டிப்ளை பண்ணுற நைனை வந்து உள்ளே இருக்கிற எல்லா டேர்ம் கூடவும் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி கிடைக்குது. Up to n terms. இது எழுதிக்கிட்டே வாங்க, என் டேர்ம்ஸ். ஓகே, இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த நைனை நம்ம எப்படி எழுதலாம்னா டென் மைனஸ் ஒன் எழுதலாம். நைன்டி நைனை ஹண்ட்ரட் மைனஸ் ஒன்னு எழுதிக்கலாம். அதே போல் ட்ரிபிள் நைனை தௌசண்ட் மைனஸ் ஒன்னு எழுதிக்கலாம். இதே போல் எத்தனை டேர்ம்ஸ் போகும்? என் டேர்ம்ஸ் போகும். ஓகே, இந்த என் டேர்ம்ஸ்லேயும் மைனஸ் ஒன் காமனாக இருக்கா? அது அப்படியே மைனஸ் ஒன் தனியாக எடுத்துடலாமா? ரிமைனிங் என்ன இருக்கும்? Ten plus hundred plus thousand plus அப்படியே போயிட்டே இருக்கும். ஸோ இந்த மைனஸ் என் வந்து அப்படியே இருக்கும். என் டேர்ம்ஸ் இருந்ததுனால மைனஸ் ஒன், ஃபைவ் டேர்ம்ஸ் இருந்ததுன்னா மைனஸ் ஃபைவ்னு வந்திருக்கும். டென் டேர்ம்ஸ் இருந்ததுன்னா மைனஸ் டென்னு வந்திருக்கும். இங்கே நம்ம என்ன என் டேர்ம்ஸ் வரைக்கும் எடுத்திருந்தோம், அதனால மைனஸ் என்னன்னு எழுதணும். இப்போ இந்த இடத்துல பாருங்க, இது ஜிபியில் இருக்கான்னு பாருங்க. ஓகேங்களா? இந்த கொஷின் மட்டும் மாற்றி மாற்றி கேட்பாங்க. ஃபைவ்க்கு பதிலாக சிக்ஸ் வரலாம், செவன் வரலாம், லெவன் வரலாம், பாயிண்ட் ஃபைவ்னு வரலாம், டெசிமலில் கூட வரலாம். ஓகேவா? ஆனால் கான்செப்ட் இதுதான். இந்த இடத்துல நைன்னு வரணும். நைனுன்னு வந்ததுக்கப்புறம் ten minus one, hundred minus ஒன்னுன்னு வந்துடும். இது வந்து ஜிபியில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ ஜிபியில் formula apply, S N formula apply பண்ணிக்கிறோம். இதில் ஆரோட வேல்யூ என்னன்னு பாருங்க. இங்கே ஏவோட வேல்யூ டென்னு, ஆரோட value second term divide by first term equal to ten அப்படின்னு கிடைக்குது. அப்போது எஸ்என் ஃபார்முலா என்ன யூஸ் பண்ணணும்? S N is equal to A into R power n minus one divide by R minus one formula use பண்ணுறோம். இப்போ வேல்யூஸ்லாம் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஃபைவ் பை நைன் நம்ம எதுவுமே பண்ணலாமா? இது ஃபார்முலா தனியாக எழுதிக்கோங்க.
Five by நைனை நம்ம எதுவுமே பண்ணலை. இந்த இந்த டேர்முக்கு மட்டும் நம்ம ஃபார்முலா அப்ளை பண்ணுறோம். இந்த மைனஸ் என்னையும் நம்ம எதுவும் பண்ண போதில்லை. அப்போது ten into ten power n minus one divided by ten minus one minus n. புரியுதுங்களா? இப்போது five by n, so ten divided by nine, இங்கே ten power n minus one எதுவும் பண்ண முடியாது, அப்படியே இருக்கட்டும், மைனஸ் என். இதுதான் நமக்கான ஆன்சர். ஸோ சம்டைம்ஸ் புக்கில் இதை மல்டிப்ளை பண்ணி கொடுத்துருப்பாங்க. Fifty divided by eighty one into ten power n minus one minus five n divide by n இப்படின்னு கொடுப்பாங்க. ஓகேவா? Okay, thank you.